Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பட்டை அவரைக்காய் வச்சு ஒரு சாதம் ரெடி பண்ணியிருக்கேங்க. இது சேலத்தில் உள்ள ராஜகணபதி ஸ்ட்ரீட் உள்ள மெஸ்ஸில் இது பாப்புலரான ஒரு சாதம். இதை நான் வாங்கி சாப்பிட்டு அதே போல் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது ரொம்ப சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பட்டை அவரைக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பட்டை அவரைக்காய் தான் இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொடி பொடியாக நறுப்பாருங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கணும். சாதம் பண்ணணுன்னா ரொம்ப பொடி பொடியாக நறுக்கணும். இதை விட பொடியாக நறுக்குனாலும் நறுக்கலாம். இப்போ அதை வந்து வேக வைக்க போகிறேன். முதல்ல இதுக்கேற்ற தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். கரெக்டான, அதாவது தண்ணியை வந்து நம்ம வடிக்கவும் கூடாது, ஆனால் அப்படியே நம்ம வேக வைக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் அடுப்பில் எடுத்து வச்சிட்றேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இதுக்கு உப்பு போட்டுடலாம். முதல்ல போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு பிறகு நம்ம பார்க்கலாம். இதை வந்து அடுப்பில் எடுத்து வச்சிட்ட பிறகு நாம் இதுக்கு தேவையான பொருட்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். சீரகம், சோம்பு, மல்லி எடுத்துக்கணுங்க. ஆனால் மல்லி தூளாக எடுத்துக்கிட்டேன் நான். பச்சை மிளகாய் ஒரு 3, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி பழம் 2. மல்லி வந்து நம்ம இதில் வந்து அரைச்சா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். அதனால் நான் தூளாகவே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சோம்பு, சீரகம், மல்லி இதோட பூண்டு, இஞ்சி சேர்த்திடலாம். சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் அரைச்சிட்ட பிறகு நாம் தக்காளி பழம் சேர்த்தலாம். ஒரு 2 தக்காளி பழம் போதும் இந்த சாதம் செய்கிறதுக்கு. நம்ம அதாவது கொஞ்சமாக தான் நான் செய்கிறேன். 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் பண்ணுறேன். பாருங்கள், இந்த காய் அளவுக்கு தக்காளி பழம் 2 இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், தண்ணியும் சுண்டிடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திடலாம். நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நான் முதல்ல எதுக்கு போட்டேன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் சாதங்கிறதுனால தான் முதல்ல போட்டேன். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். இப்போ நான் பெரிய சைஸ் வெங்காயமே போட்டிருக்கேன், 2 போட்டிருக்கேன். அது போட்டால் தான் கொஞ்சம் சாதம் நல்லாமே இருக்கும். இப்போ நல்லா இது கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும்.
இப்போ நாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துட வேண்டியது தான். பாருங்கள், இதெல்லாம் சுண்டிடுச்சு. தண்ணி கொஞ்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா வதங்கின பிறகு நான் அரைச்சி வச்ச விழுது சேர்த்த போகிறேன். நம்ம ரொம்ப டீப் ஃப்ரையெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சட்னி மாதிரி இருக்கும். அதை நல்லா நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு அது வேகணும், நல்லா ஃப்ரை ஆகணும் இந்த மசால் வெங்காயத்தோடு. அப்போ தான் அந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கொஞ்ச நேரம் ஆகும்.
நல்லா மசால் ஃப்ரை ஆன பிறகு இந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விடலாம். முதல்லே நம்ம கலக்கக்கூடாது மிளகாத்தூள். இப்போ நான் நல்லா ஃப்ரை ஆன பிறகு தான் இது கலக்கணும்.
பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்த பிறகு நாம் இதுதாங்க பக்குவமான முறை. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ வந்து காய் சேர்த்திடலாம். காய் வந்து தண்ணியே இல்லை, கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இழுத்துக்கும் அடுப்பில் போட்ட உடனே. இப்போ நம்ம நல்லா கலந்து விடணும். காய் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமாவது இந்த மசாலோடு இருக்கணும். கொஞ்சம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாதம் இதில் கலக்கணும். நல்லா கலந்து விடணும். தேவையான அளவு உப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏற்கனவே காயில் உப்பு போட்டுட்டோம், இதுலேயும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துனேன். கொஞ்சம் பார்த்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சாதம் போடும்போது கலக்கும்போது நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட தூள் உப்பு சேர்த்தலாம். இப்போ நம்ம சாதம் போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் விட்டு உடனே நம்ம சாப்பிடக்கூடாது. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டே நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க, பட்டை அவரைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ் கழித்து நம்ம சாரி 1/2 அன் ஹவர் கழித்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு என் சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு இது டிஃபன் பாக்ஸ் சாதமாக கொடுக்கலாம்.